அறிவிப்பாளர் அதிதி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நேரம் இப்போது பதினோரு மணி எட்டு நிமிடம் ஆகிறது. இன்றைய தினம் அக்கரைப்பட்டில இருந்து சப்னம் வந்திருக்கிறாங்க. ஒரு சுதேச மருத்துவ மாணவியா வந்து இன்றைக்கு நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கீங்க. சப்னம் சொல்லுங்க.
அஹ் அக்கரைப்பத்துல இருந்துன்னு சொன்னீங்க. அப்ப அக்கரைப்பத்தை மையப்படுத்தி ஏதாவது பேசத்தானே வேணும், வேர்களை மறக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு தெரியுமானா எங்கட ஊர்ல ஒரு ஜோக், ஒரு நகைச்சுவை ஒன்று இருக்கு. எங்கட ஊரு ஸ்லாங்க மையப்படுத்தி, எங்கட ஊர் பேச்சு தமிழை மையப்படுத்தி.
ம் ம்
ஆஹ் எங்கட ஊர்ல வந்து அஹ், பொதுவா இப்பய ஜெனரேஷன்லனாலும் பழைய வயசான ஆட்கள்ல வந்து மயக்கமா இருக்கேன்னு சொல்றது, கிறுக்கு இருக்கிறது, அந்த தலை சுத்துறது, அதை வந்து ஆடல் பாடலா இருக்கி அப்படி சொல்லுவாங்க.
எனக்கு வந்து ஆடல் பாடலுமா இருக்கு அப்படியா?
அது ஆஹ் அந்த மாதிரி ஒரே ஆடலும் பாடலுமா இருக்கு அப்படி சொல்லுவாங்க, ஆடல் பாடலா இருக்கு.
ஆ
அப்ப ஒரு எங்கட ஊருக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சிங்கள டாக்டர் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து உம் அது சகோதர மொழி பேசுறதுனால அவருக்கு வந்து ஒரு நர்ஸ் தான் வந்து அதுக்கான டிரான்ஸ்லேஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்களாம். அப்போ ஒரு வயசான அம்மா வந்து எனக்கு ஒரே ஆடல் பாடலா இருக்கு தம்பி அப்படி சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப அவர் என்னன்னு கேட்க அந்த நர்ஸ் சொல்லியிருக்காங்க, சிங்கிங் அண்ட் டான்சிங் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த இப்ப நாங்க யூனிவர்சிட்டியில இருக்கிறதுனால கூட இந்த எங்கட ஸ்லாங்க மையப்படுத்தி எங்கட பேச்சு தமிழை வச்சே நிறைய கலாய்கள் விழும் எங்களுக்கு.
ஆ
ஆஹ் நாங்க வந்து அடிக்கடி சாமான் சொல்லுவோம், என்ன
ஆமா, எங்க அந்த பேனா சாமான்லாம் காணோம்.
ஆஹ் என்ன இந்த இப்ப இந்த கத்தி சாமான் எப்ப பார்த்தாலும் காணக்குது.
எல்லா வார்த்தையிலும் அந்த சாமான்ற வார்த்தையை வந்து சேர்த்து வந்து சொல்லுவீங்க.
உம் ஒரு நாலு வசனத்துக்கு ஒருக்கா ஒரு சாமான் போட்டுருவோம்.
ஆ
அப்ப அந்த அதுக்கப்புறம் அந்த சும்மா டப்பான்னு சொல்லுது, என்ன டப்பா சோமாரிக்கல அந்த மாதிரி டப்பா, இந்த யாராவது அந்த விழிக்கிற விழிப்பு வார்த்தை மாசாலம் அப்படின்னு சொல்லுவோம்.
டப்பா, எல்லாத்துக்கும் டப்பா. ஆ ம் மாசாலம்னா
மாசாலம்னா அந்த அந்த பிலிம் காட்டுறது அந்த மாதிரி இது இருக்கு. என்ன மாசாலம் காட்டுற அப்படி கேட்பாங்க.
மாசாலம் காட்டுறேன். ஆ, நல்லா இருக்கு இந்த வார்த்தை வந்து மாசாலம் காட்டுறேன்.
ஆஹ் அந்த மாதிரி முசுப்பாத்தி முசுப்பாத்தி அரி அப்படி.
ஆ அது நாம தெரியும் பயன்படுத்துறது.
ஆஹ் கணாட்டுன்னு சொல்லுவோம்.
கண்ணாட்டுன்னா
கணாட்டுன்னா இந்த கரைச்சல் படுத்துறது, என்ன ஒரே தொல்லை படுத்துறது அந்த மாதிரி.
அது என்னென்ன மாதிரி சந்தர்ப்பத்தில் யூஸ் பண்ணுவீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
இவன் ஒரே கணாட்டுடாப்பா அப்படி சொல்லு. அந்த அப்பா வந்து அப்படி சொல்லுவாங்க, இவன் ஒரே கணாட்டுடாப்பா நம்மளுக்கு அப்படி சொல்ல.
புரியல, சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. என்ன? ஆ அது அது
இப்ப நம்மளுக்கு வாழ்க்கை நம்மளை வச்சு செய்யுதுன்னா அப்பா ஒரே கணாட்டா கடக்கு அப்படி சொல்லுவோம். கணாட்டு படுதாம சும்மாரி அந்த மாதிரி.
கலாட்டு படுத்தாம சும்மா
மதிய திண்டதானம் சொல்லுவோம்.
அப்படின்னா
மதிய தின்ற, மதிய தின்னுட்டோம், அதாவது மூளல்ல
அடா. ஆ
அந்த மாதிரி சொல்ல. அப்புறம் அந்த வாரிங்க போறீங்களா, வாரையில் போறையில், அது நார்மலா அந்த எங்கட வேர்ப் எண்டிங்ஸ் அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் சொல்லுங்க, ரெண்டு வசனம் சொல்லுங்க.
எங்க இருந்து வாரையில், என்ன செய்யறீல்றப்பா அப்படியோ, ஏன்டாப்பா இப்படி செய்றீர்கள் அப்படி அந்த மாதிரி.
ஆ
ஏன்னா ஒரே இழுவையா போகும் கதையெல்லாம், நல்லா சில வடிவா இருக்கும் கேட்கவே. நல்ல ஒரு வயசான ஆளை பிடிச்சி வச்சு கழிச்சிட்டு இருந்தீங்கன்னா நாள் போறதே தெரியாது.
உங்க ஊருக்கு வந்தா அப்படி நிறைய படிச்சுக்கலாம்.
ஆஹ் வாங்க கரெக்டா வாங்க, எல்லாரும் வாங்க, வந்து நிறைய படிங்க, எங்கட மொழிகளை தெரிஞ்சு கொள்ளுங்க, இன்டர்நேஷனல் மொழியாக்கலாம். அப்புறம் ஸ்லாங் மட்டும் இல்லாம எங்களோட ஊரு நார்மலாவே அழகான ஒரு ஒரு நிறைய பீச்சு, வயல் எல்லாமே இருக்கிற ஒரு ஊரு.
பேருவளையில இருந்து என்னோட ஃப்ரெண்ட் ஒன்று என்ன பார்க்க வந்தாங்க. அந்த வயலெல்லாம் அப்படி புதுனமா பார்த்துட்டு வந்தாங்க. வயல் இருக்கு உங்க ஊர்ல ஃபுல்லா, அந்த மாதிரி வயல் பீச்சுன்னு சொல்லி ஒரே வடிவான சாந்தமான ஒரு அழகான ஊரு.
ம்.
ஸோ எல்லாரும் வாங்க எங்களோட ஊர் பக்கம்.
இயற்கை பேரழகோடு இருக்கிற ஊர்ல இப்படியெல்லாம் இந்த ஸ்லாங் எல்லாம் கேட்க அந்த ஊர்ல நடந்து போகும்போது அந்த காத்துல வாங்கிக்கிட்டு அதெல்லாம் அருமையா இருக்கும் என்ன?
ஆ அதான். ம் ம் கண்டிப்பா.
ஆ, சரி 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 சரி. நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி கொடுத்தீங்க, எங்களுக்கு வந்து பிரயோசனமா இருக்கு. நல்லா பேசுறீங்க. நிறைய பேர் விதவிதமா மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, சந்தோஷமா இருக்கு. சப்னம் இன்றைய தினம் வந்து கலக்கிட்டு இருக்கிறாங்க. அறிவிப்பாளர் அதிதி நிகழ்ச்சியில அக்கரைப்பற்றை சேர்ந்த அஹ், சப்னம் இப்ப வந்து இங்க அஹ், சுதேச மருத்துவம் படிச்சிட்டு இருக்கிறாங்க. இரண்டாம் வருடத்துல இருக்கீங்க.
ம்.
ரெண்டாம் வருடம் முடிஞ்சா முடியுது.
ஓ முடியுது.
அப்ப அரவாசி டாக்டர் ஆகிருக்கீங்க.
<laughs>